Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து மட்டன் சாப்ஸு. சாப்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வாங்கிக்கணும். சாப்ஸுன்னு கேட்டால் அவங்க வந்து இந்த மாதிரி கட் பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து கொஞ்சமாக ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். இதை நான் தனியாக வேக வைக்கல, அப்படியே மசாலாவோடு சேர்த்து வேக வச்சுட்டு ட்ரை பண்ணிக்க போகிறோம். மசாலா வந்து இதில் வந்து இஞ்சி, பூண்டு, ஒரு மூணு பச்சை மிளகா. சாப்ஸுக்கு வந்து கண்டிப்பாக பெப்பர் வைக்கணும். பெப்பர் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனு. அப்புறம் கொஞ்சம் அரைப்படுறதுக்கு கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக தக்காளி, அப்புறம் கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து கொஞ்சம் தேவைப்பட்ட அளவுக்கு வச்சுக்கோங்க. ஜாஸ்தி வேணுன்றவங்க ஜாஸ்தி வச்சுக்கோங்க, தேவைப்படுற அளவுக்கு வச்சுக்கோங்க. அதுக்கு கொத்தமல்லி வச்சு தொட்டு க்ரீனிஷாக இருக்குது. பெப்பரும் இது இதுதான் வந்து சாப்ஸுக்கு உண்டான கலரு. எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு தேவைக்கேற்ப, டேஸ்ட்டுக்கேற்ப அவங்கவுங்க எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து மிளகாத்தூள் போட மாட்டேன், வெறும் வந்து மல்லித்தூள் தேவைப்பட்ட அளவுக்கு மல்லித்தூள் நான் ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு போட வேண்டியது. சில பேர் வந்து தேங்காய் கொஞ்சம் வைப்பாங்க, அது இஷ்டப்படுறவங்க தேங்காய் கொஞ்சம் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வைக்கணும், நிறைய வைக்கக்கூடாது, கொஞ்சமாக வைக்கணும் இந்த சாப்ஸுக்கு. அவ்வளோதான் இதுக்கு. இதுக்கு பச்சை மிளகா காரம், பெப்பர் காரம், இதுதான் இதுக்கு சாப்ஸுக்கு. இந்த பெங்களூர் சைடெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக செய்வாங்க. ரொம்ப அங்கெல்லாம் வந்து மட்டன் அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும் அங்கே.
அவ்வளோதான். இது வந்து நல்லா கொஞ்சம் பரட்டியாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி மூடி வேக போட்டுக்கலாம். கொஞ்சமாக இந்த மிக்சியை அலசி தண்ணி விட்டுடலாம். இந்த இதுலேயே வந்து மட்டனு நல்லா வெந்து வந்துடும். கொத்தமல்லி பெப்பர்லாம் அரைச்சி போட்டால் மட்டன் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இதில் வந்து அந்த இஞ்சி பூண்டை வச்சு அரைச்சதில் வந்து நான் மசாலாவும் வச்சு அரைச்சிட்டேன். கொஞ்சமாக சோம்பு, ஒரு ரெண்டு ஏலக்காய், அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி, பெப்பரு, கொத்தமல்லி, கொஞ்சமாக பட்டை சோம்பு, ஒரு ஏலக்காய். அவங்கவுங்க எப்படி தாளிப்பீங்களோ அதை வந்து நான் அரைச்சி போடுறேன். அரைச்சி போட்டால் தான் எங்கள் வீட்டில் வந்து பிடிக்காது அந்த தாளிச்சா. அதனால் நான் அரைச்சி போடுறேன். அதெல்லாம் நீங்கள் என்னென்ன வைப்பீங்களோ அதெல்லாம் கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. பெப்பர், பச்சை மிளகா மஸ்ட்டு, கொத்தமல்லி மூணு மஸ்ட்டு. தேங்காய் வைக்கிறவங்க கொஞ்சமாக தேங்காய் வச்சு அரைச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் வைக்கல. மூடிட்டு வெயிட் போட்டுடுறேன். இது வந்து சவுண்டு ஒரு அஞ்சாறு சவுண்டு வந்தோடனே அதுக்கப்புறம் நம்ம நிறுத்திடலாம். ஒரு அஞ்சாறு ஏழு சவுண்டு கூட வைக்கலாம். ஏன்னா மட்டன் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் வந்து ஒரு செவன் சவுண்ட்ஸ் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். என்னோடய க்ளோஸ் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்ட டிஷ்ஷு இது ரெடி ஆயிடுச்சு. அவங்க பேர் வந்து நிர்மலா. இந்த சாப்ஸ் வந்து இந்த கலரில் தான் இருக்கணும். இப்படி செஞ்சால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். அவங்க கேட்ட அவங்களுக்கும் நான் டெடிகேட் பண்ணுறேன். இதை இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.